வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று 22ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் செல்லக்கூடிய ராசி கடகராசி. இன்று காலை முதல் இன்று முழுவதும் அவர் கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் பலன்களை இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார். ஆறுக்குடையவரும் அந்த வீட்டில் இணைந்திருப்பது கண்டிப்பாக முதலில் கவனமான பலன்களாக இவங்க ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பணிச்சுமை அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். ஓரளவிற்கு ஓய்வெடுப்பது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இதை தாண்டி பணியில் நல்ல வளர்ச்சியான நிலை, எப்பொழுதும் போல தொழில் ரீதியிலான வளர்ச்சிகளும் இவர்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கிறது. வாழ்க்கை துணைக்கு அதிர்ஷ்டம், ஆதாயம், குழந்தைகளுக்கும் ஓரளவிற்கு நல்ல நிலையாகவே காட்டுகிறது. சற்று பொறுமையும் நிதானமும் கடைபிடிப்பது உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது ரிஷபராசிக்கு பார்க்கலாம். ரிஷபத்திற்கு 3ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சந்திரனாக இருப்பது, அற்புதமான 5ஆம் அதிபதி புதனோடு இணைந்திருப்பது, முயற்சிகளுக்கு பிரமாதமான வெற்றி, குழந்தைகளுக்கு லாபம், நிம்மதி, நினைத்த காரியம் குழந்தைகளுக்கு ஜெயிக்கக்கூடிய நிலை, உங்களுக்கு அதனால் மனதில் ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். திடீர் தனப்பிராப்தியும் ஏற்படக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு பொருளாதார ஏற்றம், தொழில் ரீதியிலாகவும் ஒரு உயர்வான நிலைன்னு சொல்லலாம். பணியிலும் அற்புதமான நல்ல ஒரு வளர்ச்சியான காலகட்டம். ஆனால் பணி செய்யக்கூடிய இடத்தில் பேச்சில் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு அற்புதமான குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, வருமானத்தில் உயர்வு, ஒரு தாய் வழி ஆதாயமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி அதை விற்றுவிட்டு பெரிய லாபத்தை அடையக்கூடிய நல்ல நிலையாக இருக்கலாம். பெரிய பணப்புழக்கம் கையில் ஏற்படும். பணியில் பிரமாதமான வளர்ச்சியான நிலை, அதனால் கூட இவங்களுக்கு உயர்ந்த வருமானம், வெளியூர் வெளிநாடு தொடர்பான ஆதாயங்கள் எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. தொடர்ந்து சிறிது உங்களுடைய ஆரோக்கியம், தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் கவனித்துக் கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடகராசிநாதன் ராசியிலே ஆட்சியாக இருக்கிறார். நேற்று அவர் சனியுடைய பூசத்தில் சென்று கொண்டிருந்த நிலை இன்று அவர் ஆயில்யத்திற்கு மாறியிருப்பது உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான சில விஷயங்களுக்கு லாபமான நிலையும் அந்த முயற்சிகளுக்கு வெற்றியும் கொடுக்கும். சில பிரயாணங்கள், அலைச்சல்கள் இதெல்லாம் இன்று உங்களுக்கு சாதகமான நிலை. ஏதாவது வெளி வேலைகள், அலைய வேண்டிய வேலைகளை இன்று நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். மற்றபடி இது விரயங்களை கூட அதிகமாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருப்பதனால் விரயத்தில் சற்று நிதானம் உங்களுக்கு உதவும்.
இந்த ஒரு பிரயாணங்களுக்கும் விரயங்களுக்கும் தவிர உங்களுக்கு மனக்குழப்பத்தை தவிர்த்து கொள்ள வேண்டிய முயற்சிகளை நீங்க எடுப்பது ஒரு மிகுந்த நன்மைகளையும் பாதுகாப்பையும் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிநாதன் ஆட்சியாக வந்துவிட்டார். ஆனாலும் அவர் கேது சாரத்தில் செல்வதும் கேதுவும் அங்கு இணைந்திருப்பதும் சற்று எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு பொறுமை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையாக இருக்கிறது. விரையாதிபதி இன்று ஆட்சியாக இருப்பதனால் கண்டிப்பாக சிம்ம ராசியும் விரயங்களில் சற்று அதிக கவனம் தேவை. வரக்கூடிய லாபங்கள் எல்லாமே விரயமாகக்கூடிய நிலையாக இருக்கலாம். பொறுமையாக இருப்பது, சில விஷயங்களை டெம்டேஷனால் விரயங்கள் செய்யாமல் இருப்பது, பணத்தை நீங்க சற்று சேமிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விரயங்களை ப்ரிவெண்ட் பண்ணக்கூடிய நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். தொழிலுக்கான சில விரயங்கள் தவிர்க்க முடியாத நிலையாக சிலருக்கு ஏற்படலாம். சிலருக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம், கணவர் வாழ்க்கை, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் இரண்டையுமே சிம்மத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சரியாக பார்த்து கொள்வது ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சந்திரன் இவங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதனுடைய சாரத்தில் செல்வது ஒரு அற்புதமான மேன்மையான நிலை. தொழில் லாபம் ரொம்ப பிரமாதமான வளர்ச்சி காலகட்டமாக இது இன்றைய ஒரு நாளுக்காகவும் இது காட்டுகிறது. அதிர்ஷ்டத்தால் நன்மை, அதிர்ஷ்டத்தால் மேன்மைகள். ஆனால் சகோதர வகையில் உங்களுக்கு நேர் மூத்த சகோதரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களோடு சற்று வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஓரளவிற்கு எல்லா விஷயங்களிலும் நிதானமாக முடிவெடுப்பது ஒரு நல்ல நிலை. திருமண வாழ்வில் எப்பொழுதும் போல விட்டு கொடுப்பது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இது தொடர்ச்சியாக இந்த பலன்கள் நம்ம சொல்லக்கூடிய நிலையாகவே கிரக நிலை இருப்பதனால் கன்னி ராசி எப்பொழுதுமே திருமண வாழ்வில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது ஒரு நல்ல நிலை. அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு 10ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சந்திரன் ஒரு நல்ல நிலை. 9ஆம் அதிபதி ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன், அனைத்து கிரகங்களும் இருப்பது நேற்றும் ஒரு நல்ல நாள். இன்றும் அற்புதமான தர்ம கர்மாதிபதி யோகத்தினால் திடீர் வளர்ச்சிகள், திடீர் கௌரவம், அந்தஸ்து, பணியில் புதிய பொறுப்புகள் இதெல்லாமே இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உயர்வான நிலையும் உயர்வான வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள். சில அலைச்சல்கள், இடமாற்றம் தவிர்க்க முடியாது. ஆரோக்கியத்தில் சற்று கவனிப்பாக நீங்க இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இன்று சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம் அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரம். இந்த விருச்சிகத்திற்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்குடைய 9ஆம் வீடு சந்திரனுடைய கடக வீட்டில் அந்த ஆயில்ய நட்சத்திரம் உங்களுக்கு அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரம். ஸோ இந்த அஷ்டம பாதக வீடு கனெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது சற்று உங்களுக்கு ஒரு கவனமான பலன்களையே முன்னிறுத்தி காட்டக்கூடிய நிலையாக காட்டுகிறது. வண்டி வாகனங்களில் நிதானமாக இருப்பது, தாயார் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது, புதிய முயற்சிகள் செய்யும் பொழுதும் சற்று பொறுமையாக இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல நிலை. தொடர்ந்து உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நீங்க ஒன்னொன்னா நீங்க நினைத்ததை அச்சீவ் பண்ணக்கூடிய நல்ல ஒரு காலகட்டம், ஜெயிக்கக்கூடிய நிலை. பொருளாதாரத்திலும் லாபம் சிறப்பாக இருக்கும். முக்கியமாக நீங்க சில புதிதாக மாட்டிக்கொள்ளக்கூடாத சில விஷயங்கள், புதிதாக ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயங்களில் இப்பொழுதிலிருந்தே நீங்க கவனமாக இருப்பது விருச்சிகத்திற்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். முக்கியமாக இது பண ரீதியிலான விஷயங்களுக்கும் குடும்ப வாழ்வில் ஒரு பாதுகாப்பை ஒரு கவனமான பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நிலைக்கும் நீங்க பொருத்தி கொள்ளலாம். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் கண்டினியூ ஆகக்கூடிய நிலை இருக்கிறது. இவர்களுக்கும் பாதகாதிபதியுடைய சாரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருப்பது விருச்சிக ராசிக்கு சொன்ன அதே பலன்கள், அந்த பாவகங்கள் இவங்களுக்கு மாறக்கூடிய நிலை. ஆனால் அதே அஷ்டம பாதக கனெக்ஷன்ஸ் இருப்பதனால் அதே போல இவர்களும் வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக இருப்பது, ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய நண்பர்களை நம்பி புதிதாக இன்று எந்த விஷயங்களிலும் கமிட் ஆகாமல் இருப்பது, நட்பாக இருந்தால் கூட சற்று கவனமாக இருப்பது நல்ல நிலை. அவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு லாங் டிரைவ் போவது, ரிஸ்கியான பிரயாணங்களை செய்வது, இதெல்லாம் தவிர்ப்பது நல்ல நிலை. நீர்நிலைகளுக்கு செல்லக்கூடிய அந்த மாதிரியான கேளிக்கை விளையாட்டில் கூட நீங்க எச்சரிக்கையாக இருப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அமைதியாக நீங்க சேஃபான ஒரு இடத்தில் இன்று நாளை கழிப்பது, உங்களோட ரொட்டீன் வேலைகளை செய்வது ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகரத்திற்கு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் வாழ்க்கை துணைக்கு நல்ல வளர்ச்சி, பிரயாணங்கள், வாழ்க்கை துணைக்கு நினைத்த காரியம் ஜெயிக்கக்கூடிய நல்ல நிலை. ஆனால் உங்களுக்கு சற்று பொறுமையை தொடர்ந்து காட்டக்கூடிய ஒரு நிலை அப்படின்னே சொல்லலாம். ஏனென்றால் 6ஆம் அதிபதியுடைய சாரத்தில் இருப்பதனால் இந்த சந்திரன் உங்களுக்கு வாழ்க்கை துணையுடைய பிடிவாதமாக இருக்கலாம், இல்லை அவர்களுக்கான சில விரயங்கள் மருத்துவ விரயங்களாக இருக்கலாம். அவங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. நீங்களுமே சற்று ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருப்பது உங்களுக்குமே பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் பணி ரீதியிலாக மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகநிலை மகர ராசிக்கு நீண்ட நாட்களாகவே ஒரு நல்ல பலன்களை காட்டுகிறது. அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு 6ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற கிரகம் பணி ரீதியிலான நன்மைகளை கொடுக்கும். ஆனால் குழந்தைகளோடு சில வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்ல நிலை. ஆரோக்கியத்தில் 4ற்குடைய சுக்கிரன், 5க்குடைய புதன், 6க்குடைய சந்திரன், அனைத்து கிரகங்களும் அந்த 6ஆம் வீட்டில் பலமாக இருந்து 12ஐ பார்ப்பது உங்களுடைய வீட்டிற்கான சில விரயங்களாக இருக்கலாம், இல்லை உங்க ஆரோக்கியத்திற்கான விரயங்களாக இருக்கலாம், தாயாருடைய ஆரோக்கியத்திற்கான சில விரயங்களாக இருக்கலாம், குழந்தைகளுக்கான ஆரோக்கியத்திற்கான சில விரயங்களாக இருக்கலாம். கண்டிப்பாக இன்று ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவை.
விரயங்களை தடுப்பதற்கு நமக்கு பிரிவென்ஷன் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுவது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். பணி வளர்ச்சி, வெளிநாட்டு பிரயாணங்கள், புது ப்ராஜெக்ட்ஸ், நல்ல அசைன்மெண்ட்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பான நிலையாகவே இருக்கிறது. தொடர்ந்து திருமண வாழ்வில், குடும்ப வாழ்விலும் அதிக அக்கறை காட்டுவது கும்ப ராசிக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு சந்திரன் 5 குடையவர் ஆட்சியாக இருந்தாலும் அங்கு அஷ்டமாதிபதியான சுக்கிரனும் பாதகாதிபதியான புதனும் இணைந்திருப்பது கண்டிப்பாக குழந்தைகள் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. அவங்களுடைய வயதிற்கேற்றார் போல அவங்க என்ன பண்றாங்கன்னு நீங்க வாட்ச் பண்ணக்கூடியது நிலை, அவங்களுடைய நட்புகள் அதெல்லாம் செக் பண்ண வேண்டிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மன ரீதியிலான எண்ண ஓட்டங்களுக்கும் இன்று சற்று நிதானமான நீங்க முடிவெடுப்பது, ஒரு பேனிக் இல்லாமல் எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணுவது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் கூட நீங்க கவனமாக இருப்பது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 22ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 வெள்ளிக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.